அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரைவிமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து வித்லவ். இந்த படத்தில் அபிஷன்ஜீவிந்த், அனஸ்வராராஜன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்தின் தயாரிப்பு சௌந்தர்யா ரஜினிகாந்த். இந்த படத்தோட கதைக்குள்ளே போக முன்னாடி இந்த படம் எந்த மாதிரி படம், எந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும், யார் யார் இந்த படத்தை விரும்பி பார்க்கலாம் அப்படின்றத ஒரு ஒன்லைனில் பார்த்துடலாம். இந்த படம் வந்து அழகி, ஆட்டோகிராஃப், 96 போன்ற வெற்றி பட வரிசையில் இணையும் ஒரு மற்றும் ஒரு காதல் காவியம் அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாம். இந்த படத்தில் எந்த இடத்துலையுமே ஒரு மோசமான காட்சிகள், ஆபாசமான காட்சிகள், இரத்த களரி தெரிக்கும் சண்டை காட்சிகள், வெட்டு குத்து கோலா கோலன்னு எதுவுமே ஒரு சில காட்சிகள் கூட கிடையாது. அதனால் இந்த படத்தை 2K kids, 90 kids, குழந்தைகளோட குடும்பத்தோட உட்காந்து எல்லாருமே பார்க்கலாம். இந்த படம் பார்க்க போகிற எல்லாருக்குமே தன்னுடைய பழைய காதலை நினைவூட்டும் பல காட்சி அமைப்புகள். படம் பார்த்துட்டு வெளியே வரும் பொழுது நான் ஒரு சொட்டு கண்ணீரோடு சிந்தாமல் வந்துட்டேன்டா அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மென்மையான அழகான காதலை சொல்லி அதில் எல்லாருடைய நடிப்பாக இருக்கட்டும், படத்துடைய திரைக்கதை அமைப்பாக இருக்கட்டும், படமாக்கிய விதமாக இருக்கட்டும், ரொம்ப தத்ரூபமாக அழகாக கொடுத்துருந்தாங்க. விரும்பி ஒரு முறை தேட்டரில் போய் நம்பி பார்க்கலாம். அப்படி ஒரு தரமான படம் தான் இந்த வித்லவ். இப்போ நம்ம படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்தில் ஒரே பள்ளியில் ஒன்றாக படித்த ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு காஃபி ஷாப்பில் மீட் பண்ணுறாங்க. அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோட்ட கேட்குறாங்க, நீ வந்து யார் யார் லவ் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ சொல்கிறாரு, அம்மா நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய ஃப்ளாஷ்பேக் போகுது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட கேட்குறாரு, நீ யாரையா லவ் பண்ணியிருக்கேன்னு கேட்கும்போது, ஆமாம் நானும் ஒருத்தனை லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் போகுது. இல்லை ஹீரோவுடைய போர்ஷன் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவர் ஒரு பொண்ணை விரும்பி லவ் பண்ணுறாரு. பட் ஆனால் இவருடைய லவ்வை சொல்லும் முன்னாடியே ஒரு கூட இருந்த ஃப்ரெண்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து முந்திக்கிறாரு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு தன்னுடைய காதலை சொல்லி ஹீரோவோட காதல் வந்து தோல்வியில் முடிஞ்சிருது. அதே மாதிரி ஹீரோயின் லவ் பண்ணுற பையனும் வந்து இவங்களுடைய காதலை ஏற்றுக்கலை. அதனால் இவங்களுடைய லவ் வந்து ஒரு ஒன் சைடு லவ் ஆகிடுது. இவங்களுடைய லவ்வும் தோல்வியில் முடிஞ்சிருது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஹீரோவுக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு நல்லா இருக்காங்க, இவங்களை நம்ம எப்படியா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் ஹீரோ உட்காந்துருக்கும் போது திடீர்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த ஹீரோயின் ஒரு ஹீரோட்ட சொல்கிறாங்க, நீ லவ் பண்ண அந்த பொண்ணும் நான் லவ் பண்ண அந்த பையனும் இப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில் எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும், வா போகலாம் அப்படின்னு ஒரு ட்ராவலுக்கு பிளான் பண்ணுறாங்க. அப்போது ஹீரோ சொல்கிறாரு, அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது எப்படியா கண்டுபிடிச்சி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை போடுறாங்க. இதில் அவங்களோட ட்ராவலை தொடர்ந்து பழைய காதலன் காதலியை கண்டுபிடிச்சி ஒன்றும் சேர்ந்தாங்களா சேரலையா அப்படின்றதான் படத்துடைய கதை. இந்த படத்துடைய ஹீரோ வந்து ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு வெற்றி படத்தை கொடுத்த அந்த படத்தோட இயக்குனர் தான் அந்த படத்தோட ஹீரோ. அந்த படத்தோட ஆரம்ப காட்சிகள் அந்த ஹீரோவோட ஆக்டிங்கை பார்க்கும்பொழுது இவன்லாம் ஒரு ஹீரோவாடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு 2-3 காட்சிகள்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் அடுத்தடுத்த காட்சிகள் வரும்பொழுது இந்த படத்துக்கு இந்த கதைக்கு இவர் தாண்டா கரெக்டாக இருப்பான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய நடிப்பால் ஒட்டுமொத்த ஆடியன்ஸையும் கட்டி போட்டுட்டான் அந்த அபிஷன்ஜீவிந்த் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அருமையான நடிப்பு. தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு கருத்த ஹீரோன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஊர் நாட்டு ஹீரோ, பக்கத்து வீட்டு முகம்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு ஃபேஸ் அந்த தம்பிக்கு. அதனால் வந்து நம்ம மனசு வந்து ஈஸியாக வந்து நம்ம மனசு வந்து கேஷ் ஆகிக்கலாம். அதே மாதிரி படத்தில் நடித்த ஹீரோயின் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு இதான் முதல் படம்னு நினைக்கிறேன். ஆனால் தன்னுடைய வசீகரமான சிரிப்பால் எல்லாருடைய மனசையும் கட்டி போட்டாங்க. தன்னுடைய இயல்பான நடிப்பு, அவங்க பேசுகிற ஒரு மொழி இருக்குது பாருங்க, அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அது கேரளா மொழியா, தமிழ்நாட்டு மொழியா, இல்லை தமிழ்நாட்டிலே உள்ள கன்னியாகுமரி பாஷையான்னு தெரில. ஆனால் ரொம்ப அழகாக அவங்களுடைய தமிழ் உச்சரிப்பு ரொம்ப இயல்பாக இருந்துச்சு. அவங்களுடைய முகப்பாவனையும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுடைய இதயங்களில் கனெக்ட் ஆகிட்டாங்க. படத்தில் பண்ண சின்ன சின்ன கேரக்டர் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லாருடைய தேர்வும் சரி, நடிப்பு வாங்கின விதமும் சரி, எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். படத்தில் கேமரா ஒர்க்கு பிரமாதமாக இருந்துச்சு. ஷான் ரோல்டனோட மியூசிக் வந்து சூப்பராக இருந்துச்சு. பாடல் காட்சிகள் 2-3 காட்சிகள் தான் வந்தால் கூட எந்த இடத்துலையும் போர் அடிக்காத அளவுக்கு, சலிப்பு தட்டாத அளவுக்கும் அப்படியே கட் கட் பண்ணி முடிச்சிருந்தாங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம் முடிச்சாங்க. அதனால் அது நல்லா இருந்துச்சு. சண்டை காட்சிகள் பெருசாக கிடையாது இந்த படத்துக்கு. பெருசாக வில்லன் வைக்கிறேன், அவனை இவன் போடணும், இவன் அவன் போடணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மிரட்டலான வில்லனை வச்சு சண்டை காட்சிகள் வைக்காமல் இந்த ஸ்கூல் பசங்க அடிச்சுக்கிற ஒரு சின்ன காட்சி அமைப்பு தான் இருந்துச்சு. அதுவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி படங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரசிகர்கள் நிறைய பேர் இருப்போம். தமிழ் சினிமாவில் நல்ல படங்களே வரல அப்படின்னு வந்து நிறைய பேர் ஆதங்கத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி படங்களை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் அப்போக்கப்போ நல்ல படங்களும் வருது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நான் இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தாதான் இந்த வெட்டுக்குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற படங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இன்றைக்கி தமிழ் சினிமா எடுக்கணும் அப்படின்னாலே ஜாதி வெறியில் ஒருத்தன் படம் எடுக்கிறான், ஃபுல்லாக படம் ஃபுல்லாக சண்டையாக கொடுத்து ஒருத்தன் படமாக எடுக்கிறான். இந்த மாதிரி காட்சி, இந்த மாதிரி படங்கள்லாம் குறையணும் அப்படின்னா இந்த மாதிரி குடும்ப கதைக்குள்ள படங்களை நம்ம பார்த்தா தான் அந்த மாதிரி படங்கள் வரத்து குறையும். இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த படத்தை ஒரு வாட்டி போய் நம்பி போய் தேட்டரில் பாருங்கள். எல்லாருடைய ஆக்டிங்கும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த கடை 2-3 காட்சி அமைப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு.